நான் ரமேஷ், குவைத் ஏர்போர்ட்டில் இருக்கிறேன். மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டு இருக்கிறேன். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகல்லவா ஊருக்கு செல்கிறேன். அதுவே என் அளவு கடந்த மகிழ்ச்சிக்கு காரணம். என் அருகில் நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர் ஒருவர் வந்தமர்ந்தார். பார்க்க அழகாக, கண்களில் கனிவு பொருந்தியவராக காட்சியளித்தார். அவரும் தமிழ்தான். எனவே எளிதில் அவரிடம் பழகிவிட்டேன். என்னுடைய கதைகளை அவரிடம் அடுக்கத் தொடங்கினேன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஊரிலிருந்து வரும்போது மகனுக்கு ரெண்டு வயது. மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். இங்கு வந்த பிறகுதான் மகள் பிறந்தாள். அப்போ தத்தி தத்தி பேசியவன் இப்போ எப்படி பேசுறான் தெரியுமா சார்? பிறந்ததுக்கு அப்புறம் இப்போதான் மகளை பார்க்க போறேன் சார். இப்போ பேச ஆரம்பித்திருக்கிறாள். அவங்க ரெண்டு பேருமே பயங்கர சேட்டை சார் என என்னுடைய மகிழ்ச்சியும் ஏக்கங்களுக்குமான சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போனேன். அதற்கெல்லாம் அவரும் ம் ம் கொட்டிக்கொண்டே இருந்தார். நாம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பிறரும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள் என சில சமயம் தவறாகவே கணித்து விடுகிறோம். நான் அவரிடம் கேட்டேன், சார் நீங்க என்ன விசேஷமா ஊருக்கு போறீங்க? கண்கலங்க சொன்னார், எமர்ஜென்சி லீவுல போறேன் தம்பி. நான்கு நாட்களுக்கு முன்னாடி மகனுக்கு ஒரு விபத்து நிகழ்ந்து விட்டது, அதனால் தான் போகிறேன் என்றார். சில நொடிகள் எனக்கு மௌனம் தேவைப்பட்டது. வெக்கி தலை குனிந்தேன். நான் இத்தனை பெரும் வருத்தத்தில் இருப்பவரிடம் அவர் நிலை உணராமல் என்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறேன் என்பதை எண்ணி அவர் கரங்களை பற்றி கொண்டேன். வருத்தப்படாதீங்க சார், எதுவும் ஆகாது, உங்க மகன் நலமாக வீடு திரும்புவான் என்றேன். அவர் என் கரங்களை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தார். கண்களை துடைத்துவிட்டு சொன்னார், என் மனம் பாவத்தால் பாரமா இருக்கு தம்பி, அதற்கு கிடைத்த தண்டனைதான் இது என சொன்னவர் தன்னுடைய கதையை என்னிடம் சொல்ல ஆரம்பித்தார். யாரும் யாரிடமும் எளிதில் இது போன்ற கதைகளை சொல்லிவிடுவதில்லை. என்னுடைய வெள்ளந்தித்தனமான பேச்சு அவரை கவர்ந்ததா? இல்லை சிலரை பிடித்து போக காரணங்கள் எதுவும் தேவையில்லை என்பது இதுதானா? புரியவில்லை எனக்கு. ஆனால் தொடர்ந்தார் அவர், தம்பி எனக்கு கொஞ்சம் கடன் உண்டு. அதற்காக மனைவியின் நகையை அடகு வைத்திருந்தேன். அதை மீட்டு கொடுக்க கேட்டு தினமும் வீட்டில் சண்டை. அந்த நேரம் பார்த்து என் அறையில் ஒன்றாய் இருப்பவன் தன் தங்கையின் திருமணத்திற்காக கடன் வாங்கி வைத்திருந்த காசு என் கண்ணில் பட்டது. அதை எடுத்து ஊருக்கு அனுப்பி நகையையும் மீட்டுவிட்டேன். கூடவே இருப்பதால் அவனுக்கு என் மீது எந்த சந்தேகமும் வரவில்லை. காசு இல்லாததால் அந்த திருமணமும் தடைபட்டு போனது. இது நடந்து மூன்று நான்கு மாதங்கள் இருக்கும். இப்போது மகனின் அறுவை சிகிச்சைக்காக அத்தனை நகையையும் விற்றுவிட்டோம்.
குற்ற உணர்ச்சி என்னை கொல்கிறது. தம்பி, இனியும் பணம் தேவைப்படுகிறது. வீட்டை கூட விற்க தயாராகவே இருக்கிறோம். எங்கள் மகனுக்காக நீயும் பிரார்த்தனை செய். இப்போது என்னுடைய பிரார்த்தனையும் இறைவா, தண்டனையை எனக்கு கொடுத்து அவனை திருப்பிக் கொடு என்பதுதான் என்று கூறி முடித்தார். எங்களது இருவரது விமானங்களும் பறக்க தயார் என அறிவிப்பு வந்தது. அவருக்கு ஆறுதல் சொல்லி கனத்த இதயத்துடன் அவரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டேன். அவருக்கு நேர் எதிராக நடக்கத் தொடங்கினேன். பாவ செயல்களில் இருந்து என்னை விலகியும் என் கால்களுக்கு நேர் வழியும் அவர் மகனுக்கு நலத்தையும் கொடு இறைவா என்ற எனது பிரார்த்தனையுடன். தூரத்தில் எனக்கான விமானம் தனது செட்டைகளை விரித்து பறக்க தயாராய் நின்று கொண்டிருக்கிறது.